நின்ற இடத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா தேங்காயோடு அந்த ஐயா
ஏழையோ பணக்காரன் வித்தியாசம் எதுவித வித்தியாசமின்றி
யாழ்ப்பாணம் மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம்.
மட்டுவில் முட்டி கத்தரிக்காய்ன்னு சொல்வார்கள். இதை
போங்கிறீங்க.
பண்டல் மான் பண்டல் மாடலில் நடந்து வந்து அந்த காலத்துலேருந்து பொங்குனாங்க. இப்போ வாகனத்தில் வர்றோம்.
அநேகமான ஆலயங்கள்ல இந்த ஐயா வந்து பார்த்திருப்பீங்கள். நூறு அடி நீளமும் நூறு அடி அகலமும் கொண்டிருக்கக்கூடிய இந்த தீர்த்த கேணி.
வரையுமே அவர்கள் இந்த முட்டி கத்தரிக்காய் அந்த பயிர் செய்து இந்த காலத்தில் கிடைக்குது. அது அந்த பிரதேசத்தில் குலசாதமோ அந்த கரிசாதம் இதில் இருக்குல்ல, அதை பயன்படுத்தினோம்.
அனைவருக்குமே வணக்கம். பங்குனி மாதம் வந்துடுது. பங்குனி மாதம் இன்றைக்கு திங்கட்கிழமை. பங்குனி மாதம் வந்தாலே அம்மன் ஆலயங்களில் விசேடமாக சிறப்பாக பொங்கல் வழிபாடுகள் எல்லாமே இடம்பெறும். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது யாழ்ப்பாணம் மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம்.
பங்குனி திங்களில் இன்றைய தினம் இரண்டாம் திங்கள். நான் கடந்த திங்கள் முன்னைய திங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணொலி பதிவிட்டிருப்பேன். இன்றைய தினம் இரண்டாம் திங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்துக்கு செல்லக்கூடிய வீதியில பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அதிகளவான காவடிகள் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றக்கூடிய பக்தர்கள் என்ன பார்த்தீங்கன்னா நிறைந்திருக்கக்கூடிய ஒரு செழிப்பை தரக்கூடிய மாதிரி காட்சி கொடுக்கும். அதோட நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, பெண்கள் வந்து பால் குடங்களை ஏந்தி கொண்டு செல்கின்ற அந்த காட்சியில வந்து பார்க்கலாம். வீதி பூராவே பார்த்தீங்கன்னா பக்தி மயமாக மாறி இருக்கக்கூடியது பார்க்கலாம். மட்டுவில்லுக்கே தனித்துவமான முட்டி கத்தரிக்காய் கூட இங்கே வீதி அருகிலே வந்து விற்பனை செய்து கொண்டிருப்பதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கத்தரிக்காயில சாம்பார் செய்து படையல் செய்வதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனுக்கு சிறப்பாக இருக்கும் என்று இந்த கத்தரிக்காயை தான் நிறைய பேர் பயன்படுத்துவார்கள். முட்டி கத்தரிக்காய் வெள்ளியாக இருக்கும். இந்த இடத்துல மாத்திரமே அது விளையக்கூடிய அந்த தனித்துவத்தை கொண்டிருக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலயத்துக்கு உள்பகுதிக்கு செல்லலாம். பக்தி பூர்வமான வரலாற்று சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியது இந்த மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயம். பசுவினுடைய தலையை பன்றித்தலையாக மாற்றிய அற்புதமான அந்த வரலாற்று சிறப்பை கொண்டிருக்கக்கூடிய ஆலயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மட்டுவில் இருக்கக்கூடிய பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயம். இங்கே இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐயாவை வந்து நீங்கள் பல ஆலயங்களில் வந்து கண்டிருப்பீர்கள். இவரை வந்து கிட்டத்தட்ட ஆலயங்கள் எல்லா ஆலயங்களையுமே பார்க்கலாம். அநேகமாக இவர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்னல இருந்தே பார்த்தது செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தில் வந்து இவரை பார்க்கலாம். தன்னுடைய செயற்பாடை வந்து தானாகவே ஏதோ செய்து கொண்டிருப்பார். ஒரு இரும்பை வைத்து நெஞ்சிலே அடித்து கொண்டிருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா யாருக்கும் இடையூறுகள் கொடுக்க முடியாமல் ஒரு பக்தி பூர்வமாக தன்னை மறந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஆலயங்களில் இவர் தன்னுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருப்பார். அப்படி இன்றைய தினம் இங்கே நிற்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை எடுத்து தன் மீது போட்டுக்கொண்டு அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தானாகவே பல சைகைகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர், தன்னை மறந்து பல செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர் அவரும் இந்த இடத்துல இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நாங்கள் அங்கால போகலாம். பிரதட்டை அடிப்பவர்கள், காவடி எடுப்பவர்கள் என பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். வெயில் இங்கே பார்த்தீங்கன்னா கொளுத்துது. பங்குனி மாதத்து வெயில் எப்படி இருக்குமென்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆலயத்துக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு கிடாரம் ஒன்று வைத்து இந்த இடத்துல ஒரு குலை சாதம் ஒன்று போடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆலயத்தில் சுற்றி இருக்கக்கூடிய நிழலாக இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா பொங்கல் தான் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. போன கிழமையும் அப்படித்தான் இருந்தது, இந்த கிழமையும் அவ்வாறு இடம்பெறுகிறது. உள்ளுக்கு பூஜைகள், தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
இங்கால ஒரு ஐயா பார்த்தீங்கன்னா தன்னை மறந்து தேங்காய் ஒன்றை கையிலே வைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா அவர் சுற்ற வழிகிட்டவர். அதை நிறுத்துவதாக தெரியவில்லை. அதனால் தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்திருக்கிறேன். கிண நேரமாக அந்த இடத்திலே ஆரம்பித்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல சுற்றி கொண்டிருந்தார். அது எந்த விதமான வழிபாடு என்பது அவரை பொறுத்ததாக இருக்கும். அதை நான் இந்த காணொலியூடாக உங்களை காட்சிப்படுத்துவது இப்படியான ஒரு சம்பவம் இங்கே இடம்பெற்றிருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக எவ்வளவு நேரம் சுற்றுகிறார் என்று நீங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்கு முன்னரும் கேன நேரங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல அப்படியே சுற்றி கொண்டு தான் இருந்தார். அதற்கு பின்னர் தேங்காய் உடைக்கக்கூடிய அந்த இடத்திலே சென்று அந்த தேங்காய் உடைத்திருந்தார்.
ஈழத்திலே புகழ்பெற்ற ஒரு அம்மன் வழிபாட்டை முக்கியமாக கொண்ட ஆலயங்களில் ஒன்றாக தென்மராட்சி பகுதியிலே திகழ்கின்ற ஒரு ஆலயமாக மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயம் இன்றைக்கு இரண்டாவது திங்களில் அடியவர்களின் அன்னதானங்கள் மற்றும் கஞ்சிகள் மற்ற இது ஆறாயிரத்தோட உண்மையாக சொல்ல போனால் பக்தி உணர்வோட உள்ளத்துணர்வோட நின்று அடியவர்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே பார்த்தீங்களா இருந்தால் ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் எதுவித வித்தியாசமின்றி அன்னதானங்கள் எதுலையுமே அவர் தாங்களாய் அன்னதான மட மற்றங்களுக்கு இருக்குமா. இங்கே பார்த்தீங்களா இருந்தால் எல்லாருமே ஒரு தட்டை ஒரு தட்டு பரிமாறி ஒரு யாழ்ப்பாணத்தின் இதே உண்டி உண்டி கொடுத்து என்றது அந்த சாப்பாட்டுடைய அந்த க அந்த ஒரு சகலதையும் இருந்த அப்பாற்பட்ட உண்டாக மிகவும் ஒரு உன்னதமான இதை காணக்கூடியதாக இருக்கிறது இந்த பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலில். அப்போ பல்வேறுபட்ட இது யாழ்ப்பாணத்தில் பல்வேறு திசைகளில் இருந்து, அதாவது பார்த்தீங்களா இருந்தால் தென்மராட்சியை இதை தளமாக வைத்துக்கொண்டு ஒரு பெண் தெய்வ வழிபாட்டுண்ட இதுக்கு பதிங்களா இருந்த வலிகாமங்கள்ல இருந்து வடமராட்சியில இருந்து தீவு பகுதிகளில் இருந்து ஏன் வன்னி பகுதிகளில் இருந்து கூட இங்கே வந்த அடியவர்கள் செல்றதும் அவர்கள் நேர்த்த காரியங்கள் அந்த தாங்கள் இந்த பொங்கல் பொங்குறது, படையல் படைக்கிறது, பல்வேறுபட்ட இந்த பல்வேறுபட்ட இதுகளில் செய்யணும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த இதில் பார்த்தீங்களா இருந்தால் நியாயமான இதில் நாங்கள் சின்னனில் இருந்த காலத்திலிருந்து மாட்டு வண்டில்களில், அதே போல் வந்திருந்த டிராக்டர்களில், அதே போல் இன்றைக்கு பார்த்துருந்தீங்களா இருந்தால் காவடி தூக்கு காவடி ஒவ்வொரு இருந்து என்ன உண்மையாக தங்கள் எளிமையான வாழ்க்கை கோலத்தை காணக்கூடியதாக இருக்கிற ஒரு ஒரு கிராமப்புற சூழலும் அதுவும் பார்த்தீங்களா இருந்தால் ஒரு பாரம்பரிய இலங்கைக்கு அந்த எங்கள் இடத்துக்கு உரிய பண்பாட்டோடு இருந்து பூர்ணமாக இலங்கைக்கு உரித்தான் அந்த பார்த்தீங்களா இருந்தால் சொல்லப்படும். இன்றைக்கு நாங்கள் சொல்லப்படும் ஹைபிரிட் நாங்கள் சொல்ல போகிறோம். இப்போ மட்டுவில்லை பார்த்தீங்கன்னா வெள்ளையன கத்தரி முட்டி கத்தரிக்கான்னு சொல்கிறது, அதோட இந்த கடலோட ஓப்பானதில் பல்வேறுபட்ட இதோட ஒரு உள்ளத்து உணர்வுகளை எடுத்து இதன் இயம்புகின்ற அது ஒரு ஒரு மருதன் பார்த்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடத்தையும் மற்றும் எல்லாத்தையும் ஒருங்கு சேர்ந்த ஒரு ஆலயமாக காணப்படுறதா இந்த பன்றித்தலைச்சி அம்மன் கோயில். அநேகமாக கேட்டிங்கன்னா பக்தி பரவசம் எல்லாருமே ஒரு வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றா தரிசித்து கொண்டு போகிறது மிக ஒரு விரைவாக நம்ம கும்பாசனம் காண இருக்கிறது. அடியவர்களுக்கு நல்ல அருள்பாலிக்கும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு எல்லாருக்கும் அம்மன் அருள் கிடைக்க வேணும் என்று இருக்கு.
முக்கியமாக என்ன போனால் இந்த மட்டுவிலுக்கு உரித்தான அந்த வெள்ளை கத்திரிக்காய் பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஓ
அதில் வந்து இந்த அம்மனுக்கு வந்து சாதம் படைக்கிற
குலசாதங்கள் என்னென்னா இந்த முட்டி கத்தரிக்கான்னு சொல்லுவினோம். இந்த முட்டி கத்தரிக்கான்னு சொல்கிற வெள்ளை முட்டி கத்தரிக்காய் பார்த்துருந்தீங்களா வேறு எந்த பிரதேசமும் காணாது. இது பார்த்தீங்களா இருந்தால் இந்த அந்த பாலத்தடியில இருந்து வந்தால் ஒரு உப்பு காற்று போல வர்ற அந்த இதில் இந்த நோய்பீட தாக்கங்கள் சொல்லி நம்ம இலங்கைக்கு உரித்தான பயிர் பேதங்கள் இந்த அது வறட்சியாக இருந்தாலும் மழையாக இருந்தால் வெள்ளமாக இருந்தாலும் தாக்கு பிடித்து வளரக்கூடிய இன்றைக்கு நாங்கள் அதை விட்டுத்தான் இன்றைக்கு பார்த்துருந்தீங்களா எல்லாத்தையும் நாங்கள் வெளிநாட்டில் கையேந்த வேண்டிய நிலை ஒன்று காணப்படுது. ஆனால் இட்டவரையுமே அவர்கள் இந்த முட்டி கத்தரிக்காய் அந்த பயிர் செய்து இந்த காலத்தில் கிடைக்குது. அது அந்த பிரதேசத்தில் குலசாதமோ அந்த கரிசாதம் இதில் இருக்குல்ல அதை பயன்படுத்தினோம் பார்த்துருங்கன்னா நல்ல சுவையானதாக இருக்கும். அதுவும் இந்த நேரங்களில் அன்னதானங்கள் செய்யல இது பார்த்தோமே ஒரு சுவையான ஒன்றாகத்தான் இது காணப்படுது.
மற்ற நாட்களை விட இந்த பங்குனி திங்கட்கிழமை மட்டும் இங்கே விசேடமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பொங்கல் எல்லாம் செய்வாங்க. அப்படி செய்வதற்கு என்ன காரணமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ என்ன பெண் தெய்வ வழிபாடுகளில் குறிப்பாக பார்த்தா பங்குனி திங்கள், அதுவும் அந்த வரலாற்று கதைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பண்டியின் அந்த பசுமாடு உண்டை இதன்றதை தலையை பண்டியாக மாற்றி அந்த இதை அருள் பாலித்த ஒரு தெய்வம். அந்த இதில் அம்மனுக்கு இந்த கேட்டது தெரியும், பெண் தெய்வம் கண்டா இருக்கும் கருணை உள்ளம் கொண்டவா தாய் இதையும் செய்து கொடுப்பாண்ட இது ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. தாய் நாங்கள் எதையும் சாதிக்க முடியாத ஒன்று தாய் மூலமாக தான் சாதிக்கிறோம். அதே போல தான் என்ன செய்கிறோம், எங்களுக்கு அருள் பாலிக்கிற ஒன்று தாய் மூலமாக கேட்டு அதை அடைவோம் என்ற இதில் எல்லாம் கிடைக்காத அல்லது எங்களுக்கு நாங்கள் வேண்ட ஒரு செய்தால நாங்கள் பெண் தெய்வமாக இருக்கின்ற இந்த கண்ணகி அம்மாவோட நாங்கள் வேண்டி தன்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அருள்பாலிக்க இந்த பங்குனி திங்களுக்கு எந்த ஒரு இதுலையும் இல்லாத சிறப்பாக இங்கே வந்து செல்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு.
நன்றி.
அதனைத் தொடர்ந்து இங்கே வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக காவடிகள் இன்றைய தினம் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா காவடிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கடந்த திங்கட்கிழமையை விட இந்த திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா காவடிகள் இனி வர வர இருக்கின்ற திங்கட்கிழமைகள் அடுத்தடுத்து வர இருக்கின்ற திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இங்கே நாங்கள் நிறைய காவடிகளை இந்த ஆலய முன்றலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இனி நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போய் ஆலயத்துக்குள்ளே இடம்பெறுகின்ற பூஜை வழிபாடுகள் தொடர்பாகவும் அம்மனுடைய தரிசனத்தையும் பார்த்துவிட்டு வெளியே வருவோம். தீச்சட்டி எடுத்து நேர்த்திக்கடங்கு நிறைவேற்றியவர்களுடைய தீச்சட்டி இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பானையில வந்து ஓட்டைகள் போடப்பட்டு வித்தியாசமான முறையில் இங்கே வந்து இந்த தீச்சட்டிகள் எடுப்பார்கள். ஓட்டை பானையில வந்து தீச்சட்டி எடுத்து அந்த இதுகள் நிறைவேற்றப்பட்டிருக்குது. கற்பூரம் கொழுந்து விட்டு இந்த இடத்துல எரிஞ்சு கொண்டிருக்கிறதை நீங்க பார்க்கலாம். அணையாமல் பின்னரம் வரை இப்படியே தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். அதோட இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய அந்த படையல்கள், அதாவது பொங்குகின்ற அடியவர்கள் இந்த இடத்துல கொண்டு வந்து அம்மனுக்குரிய படையல்களை வந்து இந்த இடத்துல போடுவார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த இடத்திலே பகிர்ந்து கொடுத்து உண்டு அவர்களும் வீடு செல்வார்கள் என்றுதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய வளமையும் சிறப்பும். ஆலயத்தினுடைய உள்பகுதியிலையும் அதிகளவான அடியவர்கள் பார்த்தீங்கன்னா பூஜை வழிபாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். காலை வேளையிலே பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள், ஏனென்றால் அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணியை தாண்டினா பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அவ்வளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்கும் இந்த இடத்துல. இந்த வெயில்களை தணிப்பதற்காக வேண்டி இந்த காலத்தில் இடம்பெற இந்த சூடுகளை தணிப்பதற்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல்கள், படையல்கள், அதோட பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயங்களில் குளுத்தி மாதிரி இந்த இடங்கள் இதுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அம்மனுடைய அந்த திருவுருவத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சியை பார்த்திருப்பீங்க. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தினுடைய வெளிப்பகுதியில் இருக்கிற முன் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பஜனைகள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆலயத்தினுடைய பின்பகுதியில் வந்து இப்போ நிற்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கேயும் எல்லா இடமுமே பொங்கல் பானைகளாக நிறைந்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். இவ்வாறு இந்த வெயில்லையும் வந்து இந்த மக்கள் வந்து தூர தூர இடங்கள்ல இருந்து, கிட்ட இருந்தும் இல்லை, தூர தூர இடங்கள்ல இருந்து வந்து தங்களுடைய வேண்டுதல்களையும் நேர்த்தி கடன்களையும் வந்து நிறைவேற்றி கொண்டு செல்கிறார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கண்ணூடாக. அதனூடாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூறு அடி அகலமும் நூறு அடி நீளமும் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தக்கணி.
ம்
இந்த தீர்த்தக்கணியில் வந்து தீர்த்தம் ஆடி விட்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே இடம்பெறுகின்றவர்கள் பொங்கலாக இருக்கட்டும், நேர்த்தி கடன்களாக இருக்கட்டும், அவற்றை வந்து நிறைவேற்றுவது வந்து வழமையாக இருக்கின்றது.
வீதிகள் முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போ காவடிகள் நிறைந்த வண்ணம் இருக்குது. இன்றைக்கு இந்த செவ்வாய்க்கிழமையை கூட அடுத்தடுத்த செவ்வாய்க்கிழமை இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா இங்கே காவடிகள் அங்கே நீங்கள் பார்க்கலாம். அந்த வீதியில் இரட்டை காவடியோட வந்து ஒரு காவடி ஒன்று வந்து ஒன்று ஆலயத்தினுடைய வெளி வீதியில் வந்து ஒன்று இனி தான் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு உள்ளுக்கு வரப்போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா அதில் மோதகம் எல்லாம் பொறிக்க பொரிய விடப்பட்டிருக்கு.
ஆம்,
சொல்லுங்க, என்ன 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 செஞ்சு இருக்கீங்க?
இன்றைக்கு பங்குனி திங்கள் ரெண்டாவது திங்கள். இன்றைக்கு பொங்கல், மோதகம் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், பலகாரங்கள் எல்லாம்.
எத்தனை வருஷமா கிட்டத்தட்ட நீங்கள் இங்கே வந்து பொங்கல்?
நாங்கள் இங்கே வர தொடங்கி இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வண்டல் மான் வண்டல் மானில் நடந்து வந்து அந்த காலத்துலேருந்து பொங்க நாங்கள் இப்போ வாகனத்தில் வர்றோம்.
இருபத்தஞ்சு வருஷம் வந்து பொங்குறீங்க. அப்போ
அந்த அளவுக்கு முன்னேறி விட்டோம்.
எவ்வளவு புதுமையான இந்த அம்மா
ஐயோ, நிறைய புதிய வாகனம் சொல்லிடலாது சொல்லிடலாது.
சொல்லல. இவ்வளோ மக்கள் இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து பொங்கி கொண்டிருக்கிறோம்.
ஓ,
ஏன் அப்படி மற்ற கோவிலை விட இந்த இடத்துல விசேஷமாக இப்படி வந்து பொங்குறதுக்கு
அது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு அருள் இருக்குது. ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு அருள் இருக்குது. பற்றாப்பள்ளி அம்மனுக்கும் ஒரு வருஷத்துல ஒரு நாள் தான் பொங்க போகிறோம். ஒவ்வொரு அம்மனுக்கும் அருள். இந்த இங்கே நாங்கள் வட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறோம்.
இன்றைக்கி என்னென்ன பொங்கல் அப்போ என்ன சிறப்பாக செஞ்சுருவாங்க?
நான் சக்கரை சக்கரை புக்கை மோதகம், வடை இல்லை, இங்கே வடை இல்லை, மோதகம் இதுதான் இதுக்கு. அது பெரிய போதகம், தலை மோதகம் எல்லாம் செய்கிறது அதுதான் இங்கே. அராளி அம்மங்களுக்கு அது வேறு ஒரு விதம். ஒவ்வொரு அராளி அம்மன் வட்டுக்கோட்டை அராளி அது வைகாசி.
அராளி அம்மா சங்கரத்தை பத்திராளி
அது இப்போ நாலாண்டி வார கொடியேற்றம் சப்பரத்துள்ள அங்கண்ட.
முதலாம் தேதி கொடியது. ஓ உங்களோட சரி,
ஓ, அராளி அம்மன் வைகாசி விசாகத்துக்கு அங்கே வந்தால் இதை விட நிறைய அங்கே.
வைகா சிறப்பாக இருக்குமா?
ஓ, அங்கேயே ஒரு நாள் திறந்து பிளாக்காயிலெல்லாம் மட்டும் செய்கிறது.
ஓ சரி, நன்றி.
நன்றி.
வெயில் வெக்கையை தணிப்பதற்காக ஆலயத்தினுடைய வீதிகள் முழுவதுமே தண்ணீர் தெளிக்கப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வெக்கைக்கு குடிக்கக்கூடிய கஞ்சி, இந்த கஞ்சி குடிக்கிறது பார்த்தீங்கன்னா உடும உடம்பை வந்து உடலில் இருக்கக்கூடிய வெக்கையை வந்து வெளியேற்றி உடலை வந்து குளிர்மைப்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த கஞ்சியும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுக்கிறார்கள். சிரட்டையிலே கொடுக்கிறார்கள் சிறப்பாக. அந்த காலத்தில் இப்படித்தான் சிரட்டையில் கொடுத்திருந்தார்கள். இப்போ வந்து சிரட்டை சிரட்டையில் குடிக்கிறது பார்க்கறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அருமை அருகி போயிருக்கின்றது. அப்படி இருந்தும் இப்படியான ஒரு சில இடங்கள்ல இந்த காட்சியில நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இந்த திங்கட்கிழமையும் மிகவும் சிறப்பாக அம்மனுடைய பொங்கல் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் இரண்டு திங்கள்கள் இருக்கின்றன. அவை மிகவும் சிறப்பாக இங்கே இடம்பெறும். முடிந்தால் அவற்றை நான் உங்களுக்கு இந்த காணொலியூடாக காட்சிப்படுத்துகின்றேன். குடும்பம் குடும்பமாக வந்து ஒரு சந்தோஷமாக இந்த இடத்திலே வந்து தங்களுடைய அந்த பொங்கலை பொங்கி வேண்டுதல்களை நிறைவேற்றி மகிழ்வாக இந்த இடத்திலே இருந்து செல்கிற காட்சிகளையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோடு இங்கே அவர்கள் செய்யக்கூடிய அல்லது படைக்கக்கூடிய அந்த உணவுகளை இங்கேயே பகிர்ந்தளித்து செல்வதும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சோறு விரும்பா, கறி விரும்பாக, பாயாசம் விரும்பாக எல்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பு விரும்பாக கொடுத்து வந்து அவர்கள் வந்து தங்களுடைய அன்பையும் பரிமாறிக்கொள்கிறார்கள். அதே சமயம் திரும்பி வீட்டை போகும் பொழுதும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காவடிகள் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.